நில பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குங்க. தேவை போலியான வழக்கு போட்டு என்னை கொடுமைப்படுத்துறாங்க. காவல்துறையிலேருந்து எதுவும் தினம் என்கிட்ட பணம் பிடிக்கணுன்றது வந்து ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது எனக்கு. நிற்க முடியும் தினம் இங்கே வந்ததுலேருந்து அங்கேருந்து இப்போ ஃபோனுக்கு வந்துனே இருக்குது. ஒரு மாதிரி கஷ்டத்தில்.
அதாவது அது அன்னைக்கு சொன்னீங்க.
அன்னைக்கு கடன் பிரச்சனை வீட்டில் அம்மா பேசும்போது கடன் பிரச்சனை நிறைய இருக்குன்னும் போது அனுப்பிச்சிருக்காங்க வழக்கு போட்டாங்க, பணம் போட்டாங்க.
இப்போ அந்த இடம் வந்து எப்படி குண்டக்கா மண்டக்கான்னு பிரச்சனையில் இருக்குது, எப்படி பல பிரச்சனைகளில் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க. அது தேவையில்லாத என்னை வந்து துன்ப கூட என்கிட்ட இருந்து எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அதை சப்போர்ட் யாரும் இல்லை அந்த இடத்துல. நான் ஒரு ஆள் தான் பண்ண முடிஞ்சு பண்ண முடியாத சூழ்நிலை.
அது எந்த ஊரில் இருக்குது இடம்?
உத்திரமேரூர் பக்கத்தில் களியாமூர் என்ற கிராமம்.
உத்திரமேரூர் எங்கே இருக்குது?
செங்கல்பட்டுலேருந்து 25 இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து வரணும், ரெண்டு பக்கம் நடுவில்.
அங்கனக்குள்ளையா? சரி. அதை வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ட் ஆக்கிட்டாங்களோ உங்களுக்குள்ள இடத்த அவங்க?
நாங்கள் தானம் கொடுத்தது அவங்க விற்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்கள் பாட்டியை உயிரோடு இருந்தாங்க, தான செட்டில்மெண்ட் கேன்சல் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு சொத்துரிமைன்ட்டு. அப்புறம் நானே அதெல்லாம் பராமரிச்சுட்டு வரேன்.
ஆ
நான் தான் அதை 2009லேருந்து என் பேரில் வந்துட்டு இருக்கேன்.
ஆ
எங்கள் வீட்டுக்காரங்க பேரில் தான் பட்டாலாம் மாற்றிருந்தாங்க. திடீர்னு எங்களுக்கு தெரியாத பட்டாவை மாற்றிட்டாங்க. பத்தி பட்டா மாதிரி ஹைகோர்ட்டில் இப்போ போட்டிருக்கேன்.
பட்டா மாற்றிட்டாங்களா?
எங்களுக்கு எக்ஸ்பார்ட்டியாக பண்ணி தெரியாத பண்ணிட்டாங்க.
அது யார் செஞ்சு யார் மேலே இப்போ ஹைகோர்ட்டில் போட்டு?
அந்த ஹைகோர்ட் அவங்க எங்களுக்கு எக்ஸ்பார்ட்டி, நாங்கள் எங்களுக்கு தெரியாத பண்ணது அது. 2014லேருந்து பட்டா எங்கள் பேரில் இருக்குது.
ஆ
இப்போ 3 மாதத்துக்கு முன்னே பண்ணிட்டாங்க அதை. நான் அது அப்பீலுக்கும் போயிருக்கேன். ஹைகோர்ட்டில் அப்பீல் அனுப்பிச்சிருக்கேன். குற்றாலம் வர்றதுக்கு வர முடியாதுக்காக அன்றைக்கி அந்த அப்பீல் இருந்ததுனால வர முடியல.
ம் சரி சரி சரி.
அது எல்லாமே எங்கள் பேரில் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்கள் பேரில் இருக்குது.
அகத்தி
இருந்தாலும் பொய்யான இதில்
இப்போ ஹைகோர்ட்டில் இருக்குது, ஹைகோர்ட்டில் இருக்குது.
ஆமாம்
அங்கே நல்ல ரிசல்ட் வரணும்னு சொல்லுதிய.
ரிசல்ட் வரணுங்க.
சரி, ரைட்டு.
அது விற்றுட்டு நல்லபடியாக பண்ணணும். ஏன்னா இனிமேல் பசங்க போய் பார்த்துக்க முடியாத இடத்துக்கு வந்து அந்த மாதிரி கிராமத்தில்.
நீங்கள் ஒரே சரணாகதியாக அகத்தியர் நாமத்தை காலையில் சொல்லுங்கள், அதை விடாமல் சொல்லிக்கிட்டு இருங்க. சபையில் அப்பப்போ நடக்கிற பூஜைகளுக்கு வாங்க. ஆகமத்தை அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக. அதோடு நீங்கள் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்க. என்ன அதாவது பிரபஞ்சத்துக்கும் பணியாற்றுங்க. சபையை பற்றி 4 இடத்துல சொல்லணும். ஏதோ உங்களால் முடிஞ்ச விஷயங்களை சபை சார்ந்த விஷயங்களாக செய்யணும். அன்னதானங்களுக்கு அப்படி விஷயங்களுக்கு நீங்கள் பார்க்குற இடத்துலையும் தர்மம் செய்யணும். ஆனால் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பெரிய விஷயங்கள் வரல, பெரிய வினைக்குள்ள வகையில் அதுக்கு சரியான தர்ம சிந்தனையோடு நம்ம வளம் வரணும்.
இப்போ வந்து கேட்டால் கொடுக்கணும்ல. இப்போ இதை முடிச்சு தாரேன்னா இத்தனை லட்சம் கொடு, இவ்வளோ கொடு அப்படின்லாம் கேட்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து முடிஞ்சால் பரவாயில்லன்னு எடுத்து கொடுத்துருவோம். அதுக்கு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்க, தானம் தர்ம நிலைகள் செய்யுங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வினைகள் தீரும். அதை சிவசபை பணியாக செய்யுங்க. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பணியாக எடுத்துக்கோங்க. இன்னைக்குல இருந்து 4 பேர்கிட்ட சொல்லுங்க, பகிருங்க. அதான் வந்து வினையை கழிக்கிறதுல இருக்கிறதுலே சாட்டான வழியாக தான் இருந்தாலும் அந்த பெருவினைகள் அப்படிங்கிற நிலையில் அகத்திய பெருமான் திருவடியை தொட்டு வணங்குங்க. ஆகமம் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக. நான் சொன்னது சும்மா எப்படி நடந்துக்கிடணும் பிரபஞ்சத்துக்கு பணி, பொதுவான ஆகமம் இது. அது உயர் சூட்சமத்துக்குள்ள போய் அகத்திய பெருமான் சொல்லுவாங்க.
சபை நாடி சபையோடு சபை தொடர்பில் இருக்கின்ற அற்புதமான சீடரே அகத்தியன் ஆடிவாசி பெருநாளின் சற்சங்கம திருநாளின் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் இடர் இன்னல் தடை நிலைகள் நீங்குவதற்கு உம்முடைய நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று, உம்முடைய நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று ஏற்றம் கொண்டு அகத்திய நாமத்தினை நீர் உமது இல்லமதிலிருந்து கிளம்புகின்ற பொழுது மூவேழு முறை சபையிருக்கும் திசை நோக்கி உச்சரித்து தன்னுடைய கரமதில் சபையிலிருந்து வழங்கப்பட்ட அற்புதமான வேலினை தன்கரம் வைத்து தன்னுடைய சரீரத்தோடு இருக்குமாறு வைத்து உமது நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று பாம்பாட்டி சித்தன் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புதமான நிலைதனிலிருந்து மருதமலை என்னும் அத்தலம் உம்முடைய நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று சென்று ஆனைமுகனுக்கு விளக்கேற்றி ஏற்றமுடன் திருமுருகப் பெருமானுடைய ஆலயம் அதிலே அபிடேக நிகழ்வு கண்டு அபிடேக நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் உச்சரித்து ஏற்றம் கொண்டு நீர் ஆலயத்தினை மும்முறை வலம் வந்து பாம்பாட்டி சித்தன் அமர்ந்திருந்து அற்புதமாக தவமிருந்த அத்தலம் தனில் அவ்வேலினை தமக்கு முன்பாக வைத்து ஒரு மஞ்சள் வஸ்திரமது தானும் விரித்து தமக்கு முன்பாக அவ்வஸ்திரமதிலே அவ்வேலினையும் வைத்து மூவேலு முறை அகத்திய நாமம் உச்சரித்து அவ்வேளுக்குரிய அற்புதமான போற்றிகள் சிவமகா வாலை சித்தன் செங்கோலாய் விளங்கும் அவ்வேளுக்குரிய அற்புதமான போற்றிகள் திருமுருகப் பெருமானுடைய போற்றிகளை நாம வழிகளாக தெரிந்த நாம வழிகளை உரைத்து ஒரு 12 நிமிடம் அமர்ந்து தவம் ஏற்றி சபையிருக்கும் திசை நோக்கி தவம் ஏற்றி அற்புதமாய் உம்முடைய இல்லம் செல்கின்ற பொழுது ஏற்றமுடன் இத்தகைய வாசி பெருநாளில் அமர்ந்திருந்து ஆற்றலாய் உம்முடைய முன்னோர் மூத்தோர்களின் ஆசி பெற்ற இந்நாளிலிருந்து உம்முடைய இடர் இன்னல் நீங்குகின்ற நிலை உம்மை தொடர்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அகத்தியன் வழங்கும் ஆசி நிலைகளுக்குள் இருக்கும் சுற்றமத்தினை உணர்ந்து சித்தன் உரைத்தவாறு பிரபஞ்ச மகாசபையை எவர் ஒருவரிடமாவது சபை பற்றிய அற்புதமான நிலைதனை எடுத்து கூறுகின்ற பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பிரபஞ்ச பரிசு கிடைக்கின்றதென்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பறைசாற்று நிலை சாதனமாக அத்தகைய நிலைதனை எண்ணிக்கொள்ளாது ஏற்றமுடன் தன்னுடைய பணி எப்பணி ஆற்ற முடியும், உடல் நிலையில் அல்லாது பொருளீட்டல் நிலையில் அல்லாது தன்னுடைய திருவாய் மூலமாக அப்பணி ஆற்றுகின்ற பொழுது உம்மோடு இருந்து சிவப்பணி ஆற்றுவது சிவமகா வாலை சித்தனின் செங்கோல் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆகமம் சொல்லிட்டாங்க. நான் பிறகு போயல சொல்லுதான், நல்லா கேட்டுக்கிட்டு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் எப்பவும் சபையோடு ஒன்றி இருக்கணும், சபை வழியில் பயணப்படணும். சரியா பாம்பாட்டி சித்தரை போய் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. வேலு வச்சுருக்கே எல்லாம் கொடுத்த வேலு. சரி சரி. வேறு.